ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி கிடாரி கன்று ஒன்று, ஒரு 2 ஜெர்சி மாடு பார்க்குறேங்க. 2 கன்று மாடு, ஒரு ஜெர்சி கிடாரி கன்று ஒன்று பார்க்குறேங்க. 3 பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி கன்றுங்க. செவலை சட்டை கன்றுங்க. செவலை சட்டை கன்றுன்னு சொல்லுவாங்க, செவலை மரக்கன்று சொல்லுவாங்க. தெளிவான கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயது பார்த்திங்கன்னா ஒரு 15 to 17 மாதங்கள் இருக்குங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கட்ட ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பால் பொருட்கள் தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. காம்பு பார்த்திங்கன்னா இப்போயே செனமாட்டுக்கு மடி இருக்குமோ அந்த மாதிரி காம்பு வரிசை இப்பயே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. நல்ல காம்பு வரிசை இருக்குதுங்க. இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 17 litre பால் கறக்கிற மாட்டோட கன்று தாங்க. கன்று நல்லா அடர் தீவனம் தாலி தீவனம் கன்று தெளிவாக எடுத்துக்குது. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கன்று நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கண்ணுங்க. பின்னாடி மாடாக வர அன்னைக்கு தெளிவான மாடாக வந்து சேருங்க. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததை பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி, ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. தலையத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க. கன்று இனிடுச்சுங்க. கன்று போட்டு இன்னையோட 5 நாட்கள் ஆகுதுங்க. கன்று வந்து காலை கன்றுங்க. கிடேரி தெளிவான கிடேரி, நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. வெள்ளை கொமைப்பில் இருக்குது. முகத்தில் நல்ல முகம். கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்லு, 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 6 பல் பால் பல்லு இருக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. அடர்த்தியான தாளத்தியமான தெளிவாக எடுத்துக்குது. நல்ல எலும்பு கனமான கிடேரிங்க. மடிக்கட்டு பார்த்திங்கன்னா நல்லா மடிச்சட்டுங்க. நல்லா மடிச்சட்டு, புறவை ஏற்றமான மாடு, புறவை ஏற்றமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. 4 காம்புகள் அப்படியே அள்ளி வச்ச மாதிரி நல்ல தெளிவாக காம்பு. முய்யத்து மாடு கூட காம்பு வரிசை அந்த மாதிரி அமையாது. அந்தளவுக்கு நல்லா காம்பு வரிசை இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு அப்படி பஞ்சு மாதிரி இருக்கும். ஒரு செகண்டில் கறந்துடலாங்க. இந்த கிடாரியோட கறவைத்தன்மை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிஷனுக்கு காலையில் 5 லிட்டரு, 4.5 லிட்டரு, 4.75 லிட்டரு வருதுங்க. 4.5 லிட்டரு கறந்து கன்று தெளிவாக ஊட்டி இருக்குது. சாயந்தரம் 3.5 லிட்டரு கறக்கு. 4.5 4 3 7லேருந்து 8 லிட்டரு வரைக்கும் வருதுங்க. இப்போ 5 நாள் தான் ஆகுது. இன்றைக்கி 8 லிட்டரு பால் வருதுங்க. நீங்கள் கூட நல்லா முறையான அப்படி சப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 5, 11 லிட்டருந்து 12 லிட்டரு பால் தழுவுசாக கறக்கலாங்க. 6 6 12 லிட்டரு 13 லிட்டரு தழுவுசாக கறக்கலாம். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வற்றி போயிடும். இந்த கிடையாது தான் இவ்வளோ கறக்குன்னு நம்ப முடியாது. எப்போவுமே கறந்தோடனே மடி பால் வத்துற மடி சப்புன்னு வத்துற மாடு தான் பால் வருங்க. கறக்கையில் மடி ஏறணும், கறந்துட்டா மடி சப்புன்னு வற்றணும். அந்த மாதிரி இருக்கிற கிடையாது தான் மாடாக இருந்தாலும் கண்ணாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் கறவைத்திறன் வருங்க. தெளிவான கிடாரிங்க. தெளிவான கிடாரி, ஜெர்சி கிடாரிங்க. 2 பல் கிடாரி, காலை கண்ணோடு இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு 10 to 12 litre பாலோட தெளிவாக சொல்லி சுத்தமாக தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடு. இதோட வயது பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க. மூன்றாம் ஈத்து கன்று ஈனிடுச்சுங்க. கன்று போட்டு இன்னையோட 6 நாட்கள் ஆகுதுங்க. கன்று வந்து கிடாரி கன்று. கன்று போட்டு 6 நாட்கள் ஆகுதுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைவுகளும் இல்லை. பல்லு சேர்ந்துருச்சுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாழ் தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல கொம்பு பாஸ் கொம்பில் இருக்குதுங்க. முகத்தில் நல்ல முகம் கிடையாது. மாடு நல்ல நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. நல்ல மடிச்சட்டுங்க. மென்மடி மாடு, படந்த மடிச்சட்டு, புறமடி தெரியாது, மென்மடி மாடுங்க. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் ஒரு 7 7 14 லிட்டரு சொன்னாங்க. நம்ம இன்னைக்கு கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம கறந்த பால் ஒரு 6 படி பால் இருக்குங்க. 6 5 அன்னைக்கு கண்டிஷனுக்கு ஒரு 11 லிட்டரு வருதுங்க. நீங்கள் முறையான சப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 13 to 14 litre பால் தலவசாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மாட்டில் ஜாதி பொறுப்பு இருக்குது, வம்சம் இருக்குது, தெளிவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. கன்று வந்து கிடாரி கன்றுங்க. ஜெர்சி கன்று, தெளிவான கன்றுங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு வேளைக்கு 2 வேளை வந்து கறந்து பார்க்குறனோட கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். கறவைக்கு 100க்கு 100% கேரண்டிங்க. கறந்து பார்த்தே எடுத்துக்கலாம். நீங்கள் கொண்டு போய் சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு சப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் கறவை திறன் வரும். சப்ளை வைக்காமல் கண்டிப்பாக மாடு வந்து கறவை திறன் வராதுங்க. சப்ளை பண்ணி முறையாக டைமுக்கு தண்ணி காட்டி டைமுக்கு பாலை கறந்து முறையானபடி பராமரிப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையில் நல்ல மாடு வந்து எந்த மாடாக இருந்தாலும் பால் வருங்க. பால் வர மாடு கண்டிப்பாக பால் வரும், பால் வராமல் போகாது. இதெல்லாம் 10 மாடு சிந்து மாடு, சேனை மாடு, கன்று மாடு எங்கிட்ட ரெகுலராக 10 மாடு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து நேரில் வந்து எடுத்துக்கிறனா எடுத்துக்கலாம். இல்லை ஃபோன் மூலியமாக பார்த்துட்டு அட்வான்ஸ் போட்டாலும் ஏற்றி நம்ம மாடை வந்து ஏற்றி விடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.